இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு என்பது நம்முடைய பெரியவங்களுடைய வார்த்தை. தன்னுடைய பிள்ளைகளுக்கு தகப்பன் சொல்லிக் கொடுக்கிறாரு ஒற்றுமைனா என்னன்னு சொல்லிட்டு. இந்தா ஒரு குச்சி உட பாப்போன்றாரு, பையன் டக்குன்னு உடைச்சிட்றான். இந்தா ஒரு 10 குச்சியை ஒன்றா வச்சு ஒரு கட்டா கட்டி உட பாப்போன்றாரு, பையனால் முடியல. நீங்கள் ஒத்துமையாக இருந்தால் உங்களால் யாராலையும் உங்களை அழிக்க முடியாது, உங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று ஒற்றுமையை சொல்லிக் கொடுக்கிறார். இவ்வாறு ஒற்றுமை பற்றி நிறையா சொல்லலாம். இன்னொன்று, ஒரு டாமி என்கின்ற அமெரிக்க எழுத்தாளர் அருள்வாக்குற ரேடியோவில் கேட்டேன் நான். ஒரு எழுத்தாளர் அவர் சொல்கிறாராம், இன்றைய நற்செய்தி மையமாக வச்சு அவர் பேசுகிறாராம். அவருடைய புத்தகத்தில் ஏசப்பா நிறைய விஷயங்களை, நிறைய வேண்டுதல்களை தன்னுடைய அப்பா கிட்ட வைக்கிறாரு. எல்லா வேண்டுதலுக்கும் அப்பா என்ன பண்றாரு, பதில் கொடுக்கிறாரு. ஆனால் இன்று வரை ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் அப்பா இயேசுடைய ஜபத்துக்கு பதில் கொடுக்கலையா. இயேசு ஆண்டவர் கேட்டாரு, ஆனால் அப்பாவால கொடுக்க முடியல. அது என்ன ஜபம்னு சொன்னா, இன்றைய நற்செய்தி, தந்தையே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பது போல எல்லோரும் ஒன்றா இருப்பார்களாக என்று. சகோதரர்களே, இந்த வேண்டுதலுக்கான ஜபத்தின் பலனை தந்தையால் கொடுக்க முடியாது, நாம தான் அவருக்கு கொடுக்கணும். இன்றைய வாசகங்கள், இன்றைய தியானம் ஒற்றுமையை வலியுறுத்தி. கிருபானந்த வாரியார் சொல்லுவார், காட்டில் நிறைய மூங்கில் இருக்கு இல்லையா, அந்த மூங்கில்கள் அதனை அழிக்க வேற யாரும் தேவையில்லை, அதுங்களே போதுமா. எப்படின்னா அவை ஒன்றோடு ஒன்று உரசியே தீ மூட்டி எல்லாம் அழிஞ்சு போயிடுமா. அதே போல மனுஷனுக்கு என்ன பண்ணா, மனுஷனை அழிக்க யாரும் தேவை, அவங்ககிட்ட இருக்கிற ரெண்டு பேரும் அந்த உரசலே போதும், அவனுங்களும் அழிஞ்சிருவானுங்க என்று சொல்லுகிறார். எனவே என்ன பண்ணாதீங்க, நீங்கள் ஒருவரோடு ஒருவர் உரசி கொள்ளாதீர்கள். தீமையால சொல்றேன், உரசிக்காதீங்க, ஒற்றுமையா இருங்க. ஏசப்பா ஜெபமே அதான். இன்னைக்கு பாருங்க பார்ப்போம். தந்தையே நாம் ஒன்றாய் இருப்பது போல எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக. முதல் வாசகத்தை பாருங்க. இன்னைக்கு எபேசு நகர மூப்பர்களுக்கு தூய பவுல் அறிவுரை சொல்றாரு. மூப்பர்களே, திரு அவை தலைவர்களே, நான் உங்களுக்கு ஊடு ஊடா வந்து கற்பிச்சேனா உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொன்னேன், ஆனால் நான் போறேன் உங்களை விட்டு. நான் போயிட்ட பிறகு உங்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்க, நீங்கள் கடவுள் பின்னாடி ஆண்டவர் பின்னாடி போற அந்த செயலை தடுக்க ஓநாய் கூட்டம் வரும், ஓநாய் கூட்டம் வரும். உங்களை பிரித்தாலும் ஒத்துமையா இருங்க. இந்த வார்த்தையை பவுல் வழியோடு சொல்லிட்டு போறாரு பாருங்க பாப்போம். நான் வீடு வீடா வந்து உங்களுக்கு கற்பிச்சு உங்களுக்கு எல்லாம் ஒன்று கூட்டு இருக்கிறேன். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஒற்றுமை சிதறாமல் ஒற்றுமை குலையாமல் பார்த்துங்க எனக்கு சொல்கிறார் ஆண்டவர். சகோதரர்களே, நாம் நம்முடைய குடும்பத்தில் பணி செய்யும் இடத்துல நாம் நம்முடைய ஒற்றுமை குலையாமல் பார்த்துக் கொள்வோம். இன்னும் பெருமை சொல்ற திரும்ப சொல்ற பாருங்க பார்ப்போம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. சகோதரர்களே, நாம் குடும்பத்தில் நல்லா பாருங்க பார்ப்போம், ஒரு ஒண்ணுமில்லாத பிரச்சனைகள்லாம் பிரிவு வரும். கணவன் மனைவி, அண்ணன் தம்பி இல்லையா, அந்த வீடு பக்கத்து வீடு, காலம் முழுக்க பார்த்து தான் இருக்க போறேன். சரி, அந்த ஒரு பிரச்சனை கேள்விப்பட்டாலே அது ஒரு பிரச்சனை தெரியாது நமக்கு. அதுக்காக பல ஆண்டு பிரிஞ்சிருப்போம். என்னையா அது? ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நான் அன்பிய பணிக்குழுவில் பணியாற்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. நான் வேதியராக இருக்கும் பொழுது அப்போது எங்களுடைய இயக்குனர் தந்தை ஃபாதர் மரி ஜோசப் அவங்க அப்போ இப்போ உயிரோடு இல்லை, இறந்துட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு பங்குகளுக்கும் போவோம். பங்குகளுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டி அன்பியம் எப்படி நடத்துறதுன்னு சொல்லிக் கொடுப்போம். அங்கே அன்பிய பொறுப்பாக நியமித்து அவங்க வழியா என்ன அன்பி நடக்கிறதுக்கு நாங்கள் ஒரு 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 உந்துதல் கொடுத்துட்டு வருவோம். போயிட்டு அங்கே போயிட்டு அப்படியாக ஒரு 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 மறைவட்டத்துக்கு போனோம். அங்கே போயிட்டு ஃபாதர் என்ன பண்ணார், அகஸ்டின் நீங்கள் போங்க, இப்போ எல்லா வீட்டு சொல்லிட்டு வாங்க, மக்களை அன்பி வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் போகிறோம். போகும்போது என் ஊரில் பசங்களாம் கூட்டிகிட்டு பசங்களாம் கூட வந்தாங்க. அப்படியே நான் ஒவ்வொரு வீட்டுக்காக போனேன். அம்மா அன்பி இருக்குமா வாங்கம்மா சொல்லிட்டு வரேன். அப்போ ஒரு வீட்டுக்கு போயிட்டு சொல்லிட்டு வரேன், அம்மா அன்பி இருக்கு வாங்கம்மா. ஓகே பிரதர், வர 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 வரேங்க பிரதர் சொன்னாங்க. பக்கத்து வீட்டுக்கு போகிறேன். என்னுடைய பேண்ட்டை பிடிச்ச ஒரு பையன் இழுக்கிறான். பிரதர் பிரதர் என்னடா இவங்க வந்தா இவங்க வரமாட்டாங்க அப்படின்றான் பக்கத்து வீட்டுக்காரங்கள. ஏன்டா அது அப்படித்தான், இவங்க வந்தா இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒன்றும் விளங்கலை, என்னடா இது. சரி நாமே விடுவார போய் போனோம். அந்த வீட்டுக்கு நுழைஞ்சு அம்மா அன்பி இருக்குமா நீங்கள் வாங்க ஐயா வாங்க சொல்லிட்டு வந்துட்டு நான். அப்போ அந்த விஷயத்தை என்ன பண்ணான், போய் ஃபாதர் போய் சொன்னேன். ஃபாதர் இந்த மாதிரி தம்பி சொல்கிறேன் என்னன்னு தெரியல அப்படின்னு. சரி வாங்க போய் பார்ப்போம். ஃபாதர் வந்தார். என்ன விஷயம் வந்தார்.
போயிட்டு இந்த பக்கத்து வீட்டில் அந்த வீட்டு நுழைஞ்சார் அவர். ஐயா வணக்கம். ஐயா வாங்க சாமி, வாங்க சாமி, உட்காருங்க சாமி. இல்லை இன்னைக்கு அன்பியம் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வாங்க. சரிங்க வந்துடுறேன் சாமி. அவரையும் வாங்க வர சொல்லுங்க. அது முடியாது சாமி, அவங்க கூட நான் வரமாட்டேன். என்ன தான் பிரச்சனை உங்களுக்கு இப்போ என்று ஃபாதர் கேட்டார். அதுக்கு அந்த நபர் சொன்னார், என்ன அடாபுடான்னு பேசிட்டான் அவன், எப்படி பேசுறான் அவன் அப்படின்றாரு அவர். இவர் அண்ணன் பக்கத்து வீட்டுக்காரன் தம்பி ஏதோ ஒரு கோபத்தில் வாடா போடான்னு பேசிட்டாராம். அதனால கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகளாக பேசுறதே கிடையாது. ஒட்டி பிறந்த அது ஒரு ரத்தங்க அண்ணன் தம்பி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே பேசவே கிடையாது. ஏதோ வாய் தவறு சொல்லி ஏதோ கோபத்தை சொல்லிட்டு அடா போடா வாடா போடா பேசுறான். என்ன அடாபடான்னு பேசிட்டான் அவன். நாங்கள் எப்போ வாங்க, இல்லை சாமி நீ வா வா நில்லு. அண்ணங்கிட்ட என்ன பண்ண, கை கொடு, கை கொடு, சாரி சொல்லு. ஆமாம் ஆமாம் மன்னிச்சிக்கா, ஏதோ கோபத்தை சொல்லிட்டேன், அதெல்லாம் ஏதோ மனசில் வச்சுக்காத. அந்த தம்பிக்கார் சொல்கிறாரு. உடனே அண்ணங்காரன் பதில் பேசு. 5 நிமிஷம் கூட இருக்காதுங்க, 10 வருஷம் பகை ஒன்றாச்சு. நான் நேரில் பார்த்த விஷயம் சகோதரர்களே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஆண்டவர் விரும்புவதாதான். உங்களுக்குள்ள பிளவுகள் வேண்டாம், பிரிக்கிற சக்தி வேண்டாம். ஒற்றுமையா இருந்தால் அது ஆண்டவருடைய ஜெபத்திற்கு நாம் தருகின்ற பதில். தந்தையே, நாம் ஒன்றா இருப்பது போல எல்லோரும் ஒன்றா இருப்பார்களாக. குடும்பத்தில் ஒற்றுமையா இருப்போம், பிள்ளைகள் கூட ஒற்றுமையா இருப்போம், பெற்ற தாய் தந்தை ஒன்றா இருப்போங்க. நம்ம பெற்ற வளர்த்த தாய் தகப்பன் இல்லையா? இந்த ஒற்றுமை இருந்தால் முதியோர்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க, இருக்குன்னு நினைக்கிறீங்க? வச்சு பாருங்க. பெற்ற தாயை பிள்ளைங்க ஒற்றுமையாக வச்சு பாதுக்கு ஒன்றா இருந்தாங்கன்னா முதியோர்கள் ஏன் இருக்குது? இன்றைக்கு எண்ணற்ற முதியோர்களும் எதுக்கு? ஆதரவற்றவர்களும் எதுக்கு? ஒற்றுமை. நீங்க காசுக்காக சொத்துக்காக உண்டா? யோசிச்சு பண்ண பார்ப்போம். அண்ணன் தம்பி வெட்டிக்கிறாங்க இன்னைக்கு பணத்துக்காக. பணம் ஒற்றுமையை என்ன பண்ணுறது, நிர்ணயிக்குது. அந்த நிலை வேண்டாம் சகோதரர்களே. முடிந்த மட்டும் ஒற்றுமையாக இருக்க முயற்சி செய்வோம். நம்மையே மீறி போதா ஆண்டவர் பார்த்து அதை போடுவோம். ஆண்டவரே எனக்கு கோபம் வருது, ஆண்டவரே கோபத்தை குறைங்க ஆண்டவரே, இப்போ எனக்கு என் கோபத்தை குறைங்க எனக்கு இல்லையா? என் சகோதரி, என் மனைவி கூட, என் பிள்ளைகள் கூட, அண்ணன் தம்பி கூட, அக்கா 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 அண்டா எல்லாரும் கூட ஒத்துமையாக இருக்க எனக்கு வலிமை கொடுங்க ஆண்டவர்கிட்ட கேட்போம். நிச்சயமாக கடவுள் கொடுப்பார். அரசர்களே ஆண்டவரை வாழ்த்துக்கள் திருப்பார்கள் பாருங்க. இன்னைக்கு ஆண்டவரை போற்றுவோம், ஆண்டவரை வாழ்த்துவோம், அவர் பாத்திரம் உட்காருவோம்.
ஆண்டவரே ஒற்றுமையாக இருக்க எங்கள் வழி எங்களுக்கு வந்து கிருபை செய்ய சொல்லும். நிச்சயமாக ஆண்டவர் நம் எல்லோர் மனதிலும் ஒற்றுமை என்னும் மிக பெரும் ஒரு வரத்தை கொடுப்பார். சகோதரர்களே, நம்முள் இருக்கின்ற பிளவுகளை அகற்றுவோம் இல்லையா? சாதி, மத, இன, மொழி, இன்னும் என்ன நிறம், பணம், இதனால எவ்வளவோ பிளவுகள் நாட்டில் நடக்குது, உலகத்தில் நடக்குது. அனைத்தையும் கடவுள் தாமே இந்த உலகை விட்டு அறுத்து போட ஆண்டவர் ஜெபிப்போம். நிச்சயமாக ஒற்றுமை என்கின்ற, திரும்ப சொல்ல திரும்ப திரும்ப சொல்ல பாருங்க, ஒற்றுமை, ஒற்றுமை, ஒற்றுமை என்கின்ற மாபெரும் சொத்தை கடவுள் நமக்கு வரமாக கொடுக்க ஜெபிப்போம். நாளை சந்திப்போம்.